வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரோட கதைகள்னாலே அதுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ரொம்ப ரொம்ப ஆழமான தத்துவங்களை கூட அவர் ரொம்ப எளிமையான கதைகள் மூலமா நம்ம மனசுல பதிய வச்சிடுவார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான உவமை கதையைத்தான் நாம இன்னைக்கு அலச போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
பாருங்க, கதை ஆரம்பிக்கிறதே ஒரு வாக்குவாதத்தோட தான். ஒருத்தர் ரொம்ப உறுதியா ஆணித்தரமா சொல்றாரு, நான் என் கண்ணால பார்த்தேன், அது பச்சை நிறம்தான். அவர் சொல்றத பார்த்தா அதுல ஒரு துளி கூட சந்தேகம் இல்ல.
ஆனா அடுத்த நொடியே இன்னொருத்தர் குறுக்க வராரு. அவரும் அதே அளவு உறுதியோட, என்னது பச்சையா, வாய்ப்பே இல்ல, நான் பார்த்தப்போ அது செக்கச்சவேல்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. இங்கதான் பிரச்சனைய ஆரம்பிக்குது.
யோசிச்சு பாருங்க, ஒரே மரம், அந்த மரத்துல இருக்கிற ஒரே பச்சோந்தி. ஆனா அத பத்தி ரெண்டு பேருக்குள்ள எவ்ளோ பெரிய சண்டை. ரெண்டு பேருமே நான் பார்த்ததுதான் முழு உண்மை அப்படின்னு அடிச்சு பேசுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஆக்ரோஷமா சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த மரத்துக்கு கீழேயே ரொம்ப நாளா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தர் அந்த பக்கம் வராரு. இவங்களோட வாக்குவாதத்தை ரொம்ப அமைதியா கேட்டுட்டு இருக்காரு. பாவம், அந்த ரெண்டு பேருக்கும் தெரியாது அவங்க பிரச்சனைக்கான தீர்வு இவர்கிட்ட தான் இருக்குண்டு. அவர் வாயை திறந்து சொன்ன முதல் வாக்கியமே அவங்க ரெண்டு பேரையும் அப்படியே ஸ்தம்பிக்க வச்சிடுச்சு. சண்டைய தீர்த்து வைப்பார்னு பார்த்தா இவர் ரெண்டு பேரையும் பார்த்து, நீங்க சொல்றதும் சரிதான், நீங்க சொல்றதும் சரிதான் அப்படின்னு சொல்றாரு. இது அவங்களுக்கு இன்னும் குழப்பத்தை அதிகமாக்கிடுச்சு. அப்புறமா தான் அவர் விளக்க ஆரம்பிக்கிறாரு. நான் இந்த மரத்துக்கு கீழே தான் வாழ்றேன். அந்த பச்சோந்தியை நான் தினமும் பாக்குறேன். அது சில சமயம் பச்சையா இருக்கும், சில சமயம் சிவப்பா மாறும், சில சமயம் மஞ்சளா கூட தெரியும். ஏன் சில நேரத்துல அதுக்கு நிறமே இல்லாத மாதிரி கூட இருக்கும்னு சொல்றாரு. இப்போதான் அந்த ரெண்டு பேருக்கும் உண்மை புரியுது. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தது உண்மைதான், ஆனா அது முழுமையான உண்மை இல்ல. சரி, இந்த கதை வெறும் பச்சோந்திய பத்தியோ ரெண்டு பேர் சண்டை போட்டத பத்தியோ மட்டும் இல்ல. இதுக்குள்ள ஸ்ரீராமகிருஷ்ணர் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பாடத்தை ஒளிச்சு வச்சிருக்காரு. அது என்னன்னு இப்ப நாம ஆழமா பார்க்கலாம்.
உவமை, அதாவது பாரபிள்னா இதுதான். ரொம்ப பெரிய சிக்கலான விஷயத்த கூட நமக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கதை மூலமா ரொம்ப எளிமையா புரிய வைக்கிறது. பாருங்க, ஒரு சாதாரண பச்சோந்திய வச்சு கடவுளை பத்தின எவ்ளோ பெரிய உண்மையா அவர் நமக்கு விளக்க வராருன்னு.
இந்த கதையோட மையக்கருத்தே இதுதாங்க. அந்த பச்சோந்தி எப்படி சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பல நிறங்கள்ல இருக்கோ அதே போல தான் இறைவனும். ஒரே இறைவன் தான், ஆனா பல வடிவங்கள்ல பல தன்மைகள்ல இருக்காரு.
இங்கதான் கதையோட முழு சாராம்சமும் அடங்கியிருக்கு. பச்சோந்தியோட பச்சை நிறத்தை கிருஷ்ணன்னு வச்சுக்கிட்டா சிவப்பு நிறம் சிவன், மஞ்ச நிறம் இயேசு அல்லது அல்லா. ஆனா இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான ஒன்னு இருக்கு, அந்த நிறமற்ற நிலை. அதுதான் எந்த ஒரு உருவத்துக்கும் பேருக்கும் அப்பாற்பட்ட அந்த பரம்பொருள்.
இப்ப புரியுதா? கதையில வந்த அந்த ரெண்டு பேர் மாதிரி தான் நம்மள பலரும் என் மதம் தான் பெருசு, என் கடவுள் தான் ஒரே உண்மைன்னு சண்டை போட்டுக்கிறோம். உண்மையில நாம எல்லாரும் அந்த பச்சோந்தியோட ஒரே ஒரு நிறத்தை மட்டும் பார்த்துட்டு இதுதான் முழு உண்மைன்னு வாதிட்டுட்டு இருக்கோம்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இந்த சண்டைகளை எல்லாம் எப்படி நிறுத்துறது? அதுக்கான வழியும் இந்த கதை நமக்கு ரொம்ப அழகா காட்டுது. அதுதான் சமய நல்லிணக்கம். அதாவது மத்தவங்க பார்வைய வெறுக்காம அதுவும் அதே உண்மையை நோக்கிய ஒரு பாதைதான புரிஞ்சுக்கிறது.
உங்க பாதை எதுவா வேணா இருக்கலாம். நீங்க கிருஷ்ணனை வழிபடலாம், சிவனை வழிபடலாம், இயேசுவ பின்பற்றலாம், அல்லாவை தொழலாம், இல்ல எந்த உருவத்தையும் வழிபடாம தியானம் மூலமாவும் இறைவனை அடைய நினைக்கலாம். கடைசியில எல்லா நதிகளும் கடல்ல கலக்கிற மாதிரி எல்லா பாதைகளும் போய் சேர்ற இடம் அந்த ஒண்ணுதான்.
ஆஹா, உண்மையான ஞானம்னா என்ன? இந்த எல்லா வடிவங்களுக்கும் எல்லா பெயர்களுக்கும் பின்னாடி இருக்கிறது ஒரே ஒரு சக்தி தான் யார் உணர்றாங்களோ அவங்க தான் உண்மையான ஞானி. இறைவன் ஒருவன்தான், ஆனா நம்ம மேல இருக்கிற கருணையால நம்மளோட புரிதலுக்காக பல வடிவங்கள்ல தன்னை வெளிப்படுத்துறான்.
கடைசியா இந்த கதை நம்ம ஒவ்வொருத்தர மனசுலயும் ஒரு முக்கியமான கேள்வியை விதைக்குது. நம்ம பாக்குற ஒரு நிறம் மட்டும்தான் இந்த உலகத்தோட முழு உண்மையா, இல்ல நமக்கு தெரியாத நம்ம இன்னும் பார்க்காத பல வண்ணங்கள் இருக்கலாம் அப்படின்றத ஏத்துக்க நம்ம தயாரா இருக்கோமா? யோசிச்சு பாருங்க.